பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கடலூரில் இரண்டு அதிமுக நிர்வாகிகள் கொடூரமாக கொல்லப்பட்ட நிலையில் புதுச்சேரியில் இருந்து கூலிப்படை ஆட்கள் கொண்டு வரப்பட்டு கொலைகள் அரங்கேறி வருவதாகவும் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதிமுக சார்பில் மனு கொடுக்கப்பட்டது. கடலூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராமிடம் ஒரு கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. அந்த மனுவில் கடலூர் மாவட்டத்தில் கஞ்சா புழக்கம் அதிகளவில் இருக்கிறது. மேலும் கொலை, கொள்ளை போன்ற குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. இதனால் பொதுமக்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஒரு மாதத்தில் மட்டும் அதிமுக நிர்வாகிகள் இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டுள்ளனர். போதை பழக்கத்திற்கு அடிமையான இளைஞர்கள் கொலை, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த கூலிப்படை உதவியுடன் இந்த வகையான குற்றச்செயல்கள் அரங்கேறி வருகின்றன. எனவே போதை பழக்கத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிரிக்குப்பம், கோண்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் புறக்காவல் நிலையம் அமைத்து ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணிகளில் போலீசார் ஈடுபட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக கொடுத்த மனுவில் கோரப்பட்டுள்ளது.